இல்லை தாங்கி உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று சொல்லுங்கள் என்னென்று சொன்னால் ஒருத்தர் வளர்கிறது ஒரு வளர்ச்சி அதெல்லாம் சிலருக்கு தாங்கில அதால் ஏதாவது சொல்லணும் ஏதாவது செய்யணும் அல்லது தாங்க இதை பெற்று காய்ச்சி தாங்க தாங்க பிரபல்யமாகணும் சரியா அதுதான் பேருடைய தோட்டம் இருக்குது என்னென்று சொன்னால் விஜய் செய்து பற்றிகிட்டே வயது அவருடைய அனுபவம் சரியா அவருடைய செயற்பாடு எல்லாமே மே பர்ஃபெக்டாக தான் இருக்குது போதாக்குறைக்கு நான் பிக் பாஸில் அவர்கிட்ட ஷோவில் நான் ஓகே கமலஹாசன் அவர்கிட்ட வளர்ச்சிக்கு அவர்கிட்ட ஆட்டிடியூட் அவர்கிட்ட பேசுகிற விதங்கள் அணுகிற விதம் எல்லாம் குட் வெரி குட் ஆனால் அதுக்காக விஜய் சேதுபதி சளைத்து போக இல்லை என்றது என்ன அபிப்பிராயம் சரியா நாங்கள் இன்னொரு வளர வேணும் இன்னொரு அதை பயிற்சி எடுக்கணும் இன்னொரு ஆள் அந்த விஷயத்தை செய்யணும் எல்லாம் விதான் தான் எங்கள் தான் செய்து கொண்டிருக்க எந்த விஷயமுமே இளைய தலைமுறையினரை சென்றடையாது சரியா இப்போ நான் பிக்பாஸுக்கு போன தருணமே நாங்கள் முதல் அஞ்சாவது வரிசையில் இருந்தது பிறகு முதலாவது வரிசைக்கு மாற்றிட்டாங்க முதலாவது வரிசையில் பார்த்தீங்களேன்டா அந்த முதலாவது வரிசையில் என்ன பெருசாக சொட்டு விருது அப்போ அவர் வாரர் நான் கண்டவுன்ன கொஞ்சம் ஹை ஹாட்டி ஹாய் அண்டு ஏன்னா அப்போ என்னம்மாண்டார் நான் உங்களோட ஃபேன் என்று சொன்னேன் உங்களோட பி பிக் ஃபேன் என்று சொன்னேன் அவருடனே லவ் ஜூ என்று சொல்லி வளமையாச்சி கொடுக்குற அந்த இது இதே கை செய்கையாளர் வெளிப்படுத்தினார் அது அந்த காட்சியிலே இல்லை நான் அதுக்காகலாம் சொல்ல உண்மையாக என்னென்று சொன்னேன் நல்ல இதை பேராடுறது இல்லை இந்த உலகம் பேராடுற இல்லை மற்ற தாங்கள் எதிராக தங்களோட பிரபல்ஜியமாக தானே தங்களோட யூடியூப் சரி தங்கட விஷயங்கள் சரி பிரபல்ஜியமாக சும்மா கொண்டு இருக்கிறார்கள் அதனால் என்னை பொறுத்தவரை விஜய் சேதுபதி நன்றாக தான் நடத்துகிற நியாயம் நேர்மை அல்லது அந்த அவரோட கூட நடித்த பிள்ளையெல்லாம் என்ன சச்சனாவோ அது அது உண்மையாக அது அது ஜூலி மாதிரி நிற்குது என்ன ஜூலி மாதிரி அந்த ஜூலி அவர்கள் போன இப்போ சீசனில் வார ஆக்களெல்லாம் கொண்டது நாங்கள் இங்கே ஜோயின் பண்ணல அப்போ உண்மையாக அவர் நடுவு நிலைமையை நெற்றிக்கு நேர பிரச்சனையை ஒரு பிரச்சனை பிள்ளையான பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாட்ட நிறைய நேரம்தான் பேசணும் எப்படித்தான் சொன்னாலும் இந்த மண்டைக்கு ராதா அஞ்சில் இருக்காங்க இருக்கிற பிக் போஸ்கான் என்ன பங்கு பெற்றவைக்கு விளங்குதில்லை அப்போ என்ன செய்யணும் அதை திரும்ப திரும்ப சொல்லி புரிய வைக்க கிடையிலே படாத பாடு என்ன அதில் ஏன் இப்படி கழுவி உத்துறீங்க என்னான்ட்டு விளங்க சும்மா அங்கே பார்த்தாலும் மீண்டும் கமல் வர போகிறார் மீண்டும் விஜய் சேதுபதி என்ன விஜய் சேதுபதி அப்படி இப்படின்ட்டு உங்களுக்கு இந்த பிரச்சனை முதலாயிரம் உங்களோட அட்டிடியூட்டு எல்லாம் இப்போ அது யார் என்றாலும் சரி எனக்கு விஜய் சேதுபதி பதிவு சொறோட இல்லை கமலஹாசன் எல்லாருமே அவைய இப்போ விஜய் சேதுபதி பதிவு விட அங்கே ஒரு வேர் தவிர அது ஒருத்தரும் அதை கவனிக்காம இல்லை அதை திரும்ப பதிவிலும் பெற இல்லை அவர் சொல்கிறார் அறிவு என்றது மறைக்கப்படிய வேண்டியது இல்லை அறிவன்றது பதக்கப்பட வேண்டிய ஒன்றல்ல அது பகிரப்பட வேண்டிய ஒன்று இவ்வளோ அது வார்த்தை அவர் அதை எங்கேயாவது அனுபவத்தில் பெற்றிருக்கலாம் வேறு வாய்மொழி மூலமாக கேட்டிருக்கலாம் ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் சொன்னது அறிவு என்பது பதக்கப்படுற ஒன்றல்ல பகிரப்படுற அது எத்தனை பேர் பகிர்றீங்க எல்லாமே தங்களுக்கு தங்களுக்கு வச்சு வச்சு இப்படியே மண்ணுக்கெல்லாம் மறைச்சி வைக்க வேண்டியதா எத்தனை பேர் பகிர்றீங்க உங்கள்கிட்ட உள்ள ஆளுமைகள் திறமைகளை யார்கிட்ட கொடுத்து செல்றீங்க ஒன்றுமே இல்லை ஆனால் இல்லை தான் அங்கே கொடுத்து தான் சென்று இருக்கிறேன் நான் இந்த ஆசிரியர் சுக காலத்தில் ஹார்மோனியா தான் அதிகம் ஆசிரியருக்கு சொல்லி இப்படி வழிபடுத்தியிருக்கிறேன் நான் அவையால் அதை ப்ராக்டிஸ் பண்ணி எடுக்காதோ நான் பொறுப்பாளி இல்லை அப்படி நாங்கள் எங்கள்ட்டவுல தான் மேட்டையை கிட்டு செல்லணும் அதுதான் பெஸ்ட் ஆகவே விஜய் செய்து என்ன என்ன பொறுத்தவரில் பெர்ஃபெக்டாக தான் செய்கிறார் அவர் இன்னும் அனுபவங்களை எல்லாம் பிறகு இன்னும் திறம்பட செய்வார் என்ன அவருடைய எனக்கு ஒரு அவருடைய பலையீனம் அல்லது அவருடைய குறைபாடை பார்க்குறது இதை விஜய் செய்துவதை பார்த்தாலும் சரி அல்லது யாராக சொன்னாலும் சரி அவர்கிட்ட ஒரு பலையினம் இருக்குது அது பல இனம் இல்லை சில சுயம் என்னென்று சொன்னால் வடிவாக உரத்து பேசணும் தெளிவாய் பேசணும் இது ஒரு ஒரு பேச்சாளனுக்கு சரி ஒரு அறிவிப்பாளனுக்கு சரி எல்லாருக்குமே அந்த சொத்தொளிவு இருக்கணும் உரத்து சொல்லணும் ரகசியமாக சொல்கிறது தெளிவேற்றி சொல்கிறது தான் அவர் இல்லை கண்டை நான் குறைபாடாக பார்க்குறேன் அதையும் அவர் கொஞ்சம் அது சில சுயாமல் பாருங்க எவ்வளோ அறிவாளியாக இருப்பினும் மேடையில் விட்டால் நின்று ஒன்று தடம்புறவினோம் அதால் தேவை செய்து இதெல்லாம் வேணாம் நல்லதை பேராட்டுற மெனப்பக்குவத்தை முதல் உங்களுக்கு ஏற்படுத்துங்க அப்புறம் கொமன் சொல்லுவாங்க எனக்கு அப்போது இது இப்படி பண்ணிவிட்டு அப்புறம் ஏனப்பா இது வேலை ரெண்டு இன்றைக்கும் பார்த்தோன்னு கதைக்கிறேன்